Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வட்டாரங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. ஸோ இந்த கல்வியாண்டு, அதாவது 2024-25 கல்வியாண்டில் பள்ளிகள் திறப்பு எப்போது, அதே மாதிரி பள்ளிகள் திறக்கப்பட்ட பிறகு அந்த கல்வி ஆண்டுக்கான நாள் காட்டி அகாடமிக் கேலண்டர் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணலாம், இது தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஏற்கனவே முதற்கட்ட ஆலோசனை நடத்தியிருக்காங்க. ஸ்கூல் ரீஓப்பனிங் டேட் ரிலேட்டடாக அந்த டேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் செகண்ட் வீக்கில் ரீஓப்பன் பண்ணலாம், வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் மழை பெய்து வருவதாக ஜூன் முதல் வாரத்திலே பள்ளிகளை வந்து திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருக்காரு. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதி திறக்கலாமா அப்படின்னு சொல்லி நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த 38 மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையோட உயர்மட்ட குழுவுடன் ஆலோசனை நடத்தி கருத்துக்களை வந்து கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வகுப்புகளுக்கு ஒரு குறிப்பிட்ட தேதியில் திறப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு குறிப்பிட்ட வகுப்புகளுக்கு இன்னொரு தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கப்படும். ஸோ இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுற டேட்டை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து தொடர் மழை பெய்யும் பட்சத்தில் அந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை கொடுப்பதற்கான அதிகாரம் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்வித்துறை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரே வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரிலாம் வந்து ஆலோசனைலாம் நடந்திருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா மீடியா சேனலில் என்ன அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லீக் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதி கண்டிப்பாக ஸ்கூல் ரீஓப்பன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அப்டேட்டு. ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.